ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இப்போ தலகாணி உரம் பாருங்கள். இதில் 100 உரம் இருக்குது. நம்ம வந்து இப்போ இதை தைக்க போகிறோம். இது எப்படி தைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் ஒரு உரம் எடுத்து நான் எப்படி தைக்கணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். பெண்களுக்கான ஒரு சிறு தொழில் மாதிரி தான் இது. வந்து நம்ம வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீட்டுக்காரருக்கு வேணுங்கிற பணிவிடைகளை செஞ்சுட்டு நம்ம வேலைகளையும் பார்த்துக்கிட்டு நம்ம வந்து இல்லத்தரசிகளுக்கு ஒரு கைத்தொழில் இது. வந்து எப்படின்னா நம்ம வந்து இது வந்து பீஸ் ரேட்டு தான். இந்த உரம் வந்து பாருங்கள், நான் இப்போ உங்களுக்கு எப்படி தச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா இது வந்து பாருங்கள், நம்மளுக்கு தேவைன்னா நம்ம இந்த சைடை கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே வச்சு டிஸ்கோ வர மாதிரி. இது முக்கியமாக நம்ம பக்கம் பார்த்துக்கிறணும். பக்கம் எப்படி பார்க்கணும்னா, நல்ல பக்கம் கெட்ட பக்கம் எப்படி பார்க்கணும்னா, இப்போ இது வந்து உள்ளே போயிடணும். அப்போ நம்ம நல்ல பக்கத்தை நம்மளை பார்த்து இப்படி போட்டுக்கிறணும். ஒரு நம்மளுக்கு வந்து வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் தான். இப்போ இதில் பாருங்கள், நம்மளுக்கு இந்த பூ நல்லா பளிச்சுன்னு தெரியுது, இந்த பக்கமும் டிம்மாக தெரியுது. அப்போ நம்ம இப்படி போட்டுக்கிறணும். இதுக்கு டிஸ்கோ உரைன்னு பேர். நம்ம இதை தச்சு கொடுத்தோம் அப்படின்னா 100 உரை தச்சு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 150 ரூபா பீஸ் கொடுக்குறாங்க. நம்ம வேலையெல்லாம் முடிச்சு
உன்னையவா தெரியணும்?
இது மாதிரி நம்ம தச்சு 100 பீஸ் தைச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து 150 ரூபா கூலி. நம்ம வீட்டுக்கான ஒரு வருமானம் தான் நம்மளுக்கான ஒரு டெய்லர் தொழில் இது. இப்படி இலைய அடிக்கிறணும். இந்த கிளாத் மீதம் இருக்கிறத நம்ம கட் பண்ணி விட்டுக்க வேண்டியது. ஏன்னா அவங்களே நம்மளுக்கு அளவாக தான் கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, வேறு வழி கிடையாது. நம்ம இழுத்து தைச்சோம்னா ஒரு மாதிரி திருகிட்டு போயிடும். அதுக்காக நம்ம இதை கட் பண்ணிக்கிற வேண்டியது. திரும்பி அப்படியே நம்ம இப்படி போட்டுக்கணும். இப்போ நம்ம தச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இந்த ஒட்டு கீழே தெரியணும், நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்து இருக்கணும். இன்னும் ஒரு பீஸ் வைக்கிறோம் பாருங்க. இப்போ இதை வந்து நம்ம இது மாதிரி வச்சுக்கணும். வச்சு சின்ன சின்ன பீஸாக இருக்கே, இதை என்ன செய்யறது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக தான். ஏன் எனக்கு தைக்க வரல அப்படின்னு. நம்ம தைக்க மிஷின் உருட்ட தெரிஞ்சாவே போதும், நம்மளும் ஒரு டெய்லர் ஆகலாம். வருமானத்துக்கான வழியை நம்ம தேடிக்க வேண்டியதுதான்.
ஒரு கைத்தொழிலுங்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்பவே முக்கியமானது. இப்போ அதே மாதிரி இதுலேயும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்குது, நம்ம கட் பண்ணிக்க வேண்டியது. இப்போது இந்த தலகாணி உரைக்கு நம்ம நாடா வச்சாகணும், முடியணும் இல்லையா? அதுக்காக நம்ம நாடா ஒன்று தச்சுக்கிடுவோம். கரை இருக்கிறதால அப்படியே ஒரே அமுக்கா நான் வந்து அமுக்கிறேன். ஒரு நேரத்துலலாம் இந்த தலகாணி உரை தான் எங்களுக்கு பசியார சோறு போட்டது. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். இப்படி மடித்து இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்க வேண்டியதை. இப்போது பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஒரு தலகாணி உயரத்துக்கான அளவு பாருங்கள், கரெக்டாக ஒரு 17 இன்ச்சு கிட்ட நம்மளுக்கு அளவு கிடச்சிருக்கு அகலம். இப்போ நம்ம இதில் எப்படி நாடா வைக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இது மாதிரி மடிச்சுக்கிட்டு நம்ம தச்சு பெரட்டிட்டு வைக்கிறத விட நம்ம இது மாதிரி வச்சோம் அப்படின்னா, தச்சுக்கிட்டு இருக்கும்போதே வச்சோம்னா இந்த பட்டி மடிக்கிறோம் இல்லையா, அப்பயே நம்ம வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம தையல் கிளாஸ்லாம் கற்றுக்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கர்ச்சிப்பு, தலகாணி உரை இதை தான் சொல்லி தருவாங்க. ஆனால் நான் வந்து நம்மக்கிட்ட ஒன்லி ப்ளவுஸு சுடிதாருக்காக தான் வராங்க, அது மாதிரி தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். இப்போ நம்ம ஒரு வீடியோ போடணும், தலகாணி உரையும் தைக்கிறது எப்படின்னு ஒரு சிலர் தெரிய மாட்டேங்குது. அதுக்காக இது வந்து டிஸ்கோ உரைன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் தச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து டிஸ்கோ உரை. ஃபஸ்ட்டே நாங்கள் தைக்கிற நேரத்துலலாம் வந்து தலகாணி உரைக்கு வந்து காது நிறையா உருட்டி வச்சுக்கிடுவோம். இப்படி தைக்கும் போதே நம்ம தைச்சோம் அப்படின்னா காதையும் சேர்த்து அட்டாச் பண்ணிட்டோம்னா இப்போ பாருங்கள், இப்படி மடிச்சுக்கணும். அப்படியே நல்ல பக்கமெல்லாம் உள்ளே போயிடணும். நம்ம இது மாதிரி மடிச்சுக்கிறணும். ரெண்டு துணியை நல்லா சேர்த்து வச்சுக்கிறணும். சேர்த்து வச்சு ஒரு இலையாடிடணும்.
நம்ம வந்து ஒரு சின்ன சின்ன வேலைகளில் முயற்சி எடுத்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நேரத்தில் நம்மளுடைய சுய தொழில் நம்மளுக்கு கை கொடுக்கும். பாருங்க, இப்போ நம்மளுக்கு ஒரு உரை தலகாணி உரை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்மளுக்கு உரை ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம எல்லா உரையை தச்சுக்கிட்டு உங்களுக்கு நான் எப்படி தச்சிருக்கோங்கிறத காட்டுறேன். இப்போ நம்ம எல்லா உரையும் தச்சாச்சு. 10 10 ஒரு ஒரு மடிப்புக்கு ஒரு மடிப்புங்கிறது 10 உரை. அது மாதிரி நம்ம தச்சு பெரட்டி காது வச்சு இந்த டிஸ்கோ உரை நம்ம தயார் பண்ணிட்டோம் பாருங்க. நீங்களும் இது மாதிரி வீட்டில் சும்மா இருந்தீங்கன்னா ஒரு தையலை பழகிக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், என்ன அம்மா அடிக்கடி தையல் கற்றுக்க சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. தையல் தொழிலுங்கிறது வந்து நம்மளுக்கு பசியார ஒரு சோறு போடக்கூடிய ஒரு தொழில் தான். அதனால நீங்கள் இந்த தொழிலை வந்து சும்மா இருக்கிறவங்க, தையலில் ஆர்வம் உள்ளவங்க தையல் கிளாஸ் போய் தையல் கற்றுக்கிட்டு, இல்லை நம்ம மிஷினை வந்து நம்மளுக்கு உருட்ட தெரிஞ்சால் கூட போதும், நம்ம ஒரு டெய்லர் ஆயிடலாம். இப்போ நம்ம வந்து தச்சுட்டோம் பாருங்க. இப்போ நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த வேலைகளை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது இல்லையா? அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு ஒரு கைத்தொழில் கட்டாயம் தேவைன்னு நான் சொல்கிறேன். அதனால நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கும்பகோணத்துலலாம் வந்து நிறையா லேடிஸ் இது மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான வேலைகளை பார்த்துட்டு சும்மா ஒரு 2 மணி நேரம் டைம் இருந்தால் கூட அதில் அந்த மாதிரி நம்ம உரைகளை தச்சு சம்பாரிச்சோம் அப்படின்னா நம்ம குழந்தைகளுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். நம்ம குழந்தைகள் வந்து ஒரு பேனா கேட்குது, பென்சில் கேட்குது அப்படின்னா நம்ம கையில் மணி இருந்தால் நம்ம வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.